ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஹாலிவுட் படம், அதாவது டைட்டானிக் படம் மூலமாக பிரபலமான மிஸ்டர் திரு Leonardo dicaprio நடித்த one battle one battle after another அப்படிங்கிற திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒரு சிறப்பான திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜ்டு ஒரு திரைப்படம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படத்தை வந்து பால் தாம்சன் ஆண்டர்சன் அப்படிங்கிறவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு.
<clears throat> Bat an eyelash.
Good morning.
Vinland அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஷனல் நாவலை பேஸ் பண்ண ஸ்டோரியாக தான் இந்த ஸ்டோரி வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து Leonardo dicaprio தான் மேஜர் ரோல் வந்து பண்ணியிருக்காரு. கதை என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்குது. இந்த இயக்கம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, குடிபெயர்ந்து அமெரிக்காவுக்கு வர வந்து அகதியாக மாட்டிக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு இயக்கமாக இருக்குது. ஆனால் அதை தீவிரவாத முறையில் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறையா ராபரி பண்ணுறது, கொள்ளை பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சட்டவிரோத செயல்களை செஞ்சு அதன் மூலமாக காசு திரட்டி அதை வச்சு வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த குழுவில் இருக்கிற dicaprio அதுலேயே இருக்கிற இன்னொரு பொண்ணு மேலே வந்து காதல் வருது அவருக்கு. அந்த நே அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு டைமில் வந்து அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. சார்லேன் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இவங்களுக்கு பிறக்குது. பொண்ணு பிறந்த பிறகு இந்த தீவிரவாத செயல்களை, புரட்சி விஷயங்களை வந்து dicaprio விட்டுறாரு. விட்டுட்டு ஒரு அப்பாவாக அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த அந்த பெண்ணால் வந்து அந்த குழந்தைய ஏற்றுக்க முடியல. அவங்க ஒரு அம்மாவாக அதுக்கு இருக்கவும் சம்மதிக்கலை. நான் புரட்சி புரட்சி பண்ணிட்டு போக போகிறேன், இது வந்து என்னை ஸ்டாப் பண்ணிடும். எப்படின்னா, எம் குமரன் படத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டா நான் வந்து பாக்ஸிங்கில் பெரிய ஆளாக முடியாதுன்னு போகிற மாதிரி இந்த பொண்ணு வந்துட்டு புரட்சிக்குள்ளே நான் போகணும், எனக்கு இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்லாம் வராது, எனக்கு இந்த குழந்தை மேலேயும் எந்த பாசமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. போன பிறகு வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்கெல்லாம் இவங்க அரெஸ்ட் ஆயிடுவாங்க, போலீஸ்கிட்ட மாட்டிக்குவாங்க. இந்த ந நிலைமையில வந்து மொத்த ஃப்ரெஞ்சு செவன்ட்டி ஃபைவ் இயக்கத்தையும் வந்து காலி பண்ணுறதுக்கு போலீஸ் வந்து முடிவு பண்ணிடும். இந்த பொண்ணு அப்ரூவர் ஆகி நிறைய பேரை வந்து மாட்டி விட்டுருவாங்க.
Ferguson. I was a part of the French seventy-five.
இதுக்கப்புறம் என்னமாகும் அப்படின்னா, dicaprio வந்து அவருடைய பொண்ணை கூட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆகிடுவார். அதாவது அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு எஸ்கேப் ஆகிடுவார். அதுக்கப்புறம் குழந்தைக்கு பதினாறு வயசு ஆகும். பதினாறு வயசு ஆன பிறகு திரும்பவும் அந்த ஃப்ரெஞ்சு செவன்ட்டி ஃபைவ் இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கிறத தெரிஞ்சு ஒரு போலீஸ் வந்து ஒரு மிலிட்ரியை சேர்ந்த ஒரு ஆள் வந்து தேடி வருவான். அவன் ஏன் தேடி வராங்கிறதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி உண்டு. என்னன்னா, டிகாப்ரியோடைய மனைவியை வந்து அவன் முன்னாடியிலேருந்தே காதலிச்சுக்கிட்டு இருந்திருப்பான்.
Remember, for the life of my only child, the answer to your
so அது ஒரு காரணமாக இருக்கும். பட் அதை தாண்டி நான் எதுவும் சொல்ல முடியாது, அது ஸ்பாய்லர் ஆகிடும். ஆனால் ஒரு காரணத்துக்காக தான் வந்து இவங்களை தேடி வந்து அவன் வருவான். முக்கியமாக வந்து அவன் அந்த குழந்தையை கொல்லணும்னு நினைப்பான். ப்ளஸ் டிகாப்ரியோவுக்கு என்ன ஒரு பெரிய டாஸ்க் இருக்குன்னா, தன்னுடைய மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு. அந்த இராணுவம் வர்ற சமயத்தில் வந்து என்ன ஆகிடும்னா, பொண்ணு வந்து ஒரு ஒரு ஸ்கூல் கிளப்புக்கு வந்து போயிருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்ததுனால என்ன ஆகிடும்னா, இந்த ஃப்ரெஞ்சு செவன்ட்டி ஃபைவ் இயக்கம் வந்து கிடனாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது மறைமுகமாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள சேர்ந்த சில பேர் வந்து அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. டிகாப்ரியோவுக்கு செய்தி மட்டும்தான் போகும். dicaprio இப்போ இந்த ஃப்ரெஞ்சு செவன்ட்டி ஃபைவ் இயக்கத்தை திரும்பவும் தொடர்பு கொள்ளணும்னா அதுக்கு சில பாஸ்வேர்ட்ஸை வந்து சொல்லணும். ஆனால் என்னென்னா, இந்த இத்த பதினாறு வருஷத்தில் என்ன ஆகிடும்னா அவர் அந்த பாஸ்வேர்டை மறந்துடுவார். சுத்தமாலாம் இல்லை, ஒரு மூணு பாஸ்வேர்டு, அதில் ஒரு பாஸ்வேர்டை மறந்துடுவார். ஸோ என்ன டைம் அப்படிங்கிறது தான் அதுக்கு கேள்வியாக இருக்கும். அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு இருக்கும். அந்த பதிலை மறந்ததை வச்சு காமெடியாக ஒரு செக்ஷன் வந்து போகும்.
I need to find my daughter.
Well, then call us back when you have the time.
So அந்த பதிலை வந்து அவர் சொன்னால் தான் ஒரு பொண்ணு இருக்கிற இடமே அவருக்கு தெரியும். அதுக்காக அவர் கெஞ்சுற விஷயங்கள் எல்லாம் ஆக்டிங்கில் மிரட்டியிருப்பார் dicaprio. அதை தாண்டி அதை ஒரு ஒரு பதத்த பதற்றத்தோடயே இருப்பார். அதாவது அதுக்கு முன்னாடி பல சம்பவங்களை செஞ்ச ஒரு புரட்சிக்காரரு. ஆனால் தன் பொண்ணை தேடி ஒரு போக வேண்டியிருக்கு. இப்போ தன் பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்துங்கிறப்ப ஒரு நார்மல் பர்சன் எப்படி பயப்படுவான் போலீஸ் இந்த விஷயங்களெல்லாம் பார்த்து, அதை விட அதிகமாகவே பயப்படுவார். ஒரு பரபரப்போட ஓடிக்கிட்டே இருப்பார். படத்தில் வந்து இந்த இந்த போலீஸ் கேங்கெல்லாம் துரத்த ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தா dicaprio ஓடுற ஓட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நிற்க மாட்டார், அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பார். கிளைமேக்ஸ் வரைக்கும் இந்த ஓட்டம் நிற்காது, இது போய்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு நடுவில் பொண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போகும்.
What? No fear. Go.
அதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற எமோஷனலான விஷயங்கள். ஏன்னா இவர் பயந்துக்கிட்டே தான் பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருப்பாருங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்குமே தன்னோட பொண்ணை வெளியில அனுப்ப மாட்டார். ஆனால் அது அது வந்து ஒரு வீட்டு சிறையில் இருக்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு இருக்கும். அதனாலே அவங்க அப்பா மேலே ஒரு கோபம் வந்து அந்த பொண்ணுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஏன் தன்னோட அப்பா இப்படி பண்ணுறாருங்கிற விஷயம் இந்த மாதிரியான ஒரு சேசிங் நடக்க ஆரம்பிக்கிறப்ப தான் தெரியும். ஸோ இந்த நிலையில் dicaprio தன்னோட பொண்ணை எப்படி காப்பாற்ற போறார் அப்படிங்கிறது தான் கதையாக இருக்கும். இதற்கு உள்ள அரசியலாக டிகாப்ரியோவுடைய பொலிட்டிக்கல் வேலைகளும் இருக்கும். என்னன்னா dicaprio திரைப்படங்களில் பொதுவாக பார்த்தோம்னா வெள்ளையர்களுக்கு எதிரான விஷயங்கள் நிறையா இருக்கும். அதனால தான் நிறைய நடிகர்கள் நிறைய ஆஸ்கார் அவார்டுகளை அமெரிக்காவில் வாங்கினாலும் கூட dicaprio அவ்வளோவுக்கு நிறையா வாங்கினது கிடையாது. அதனால தான் முதல் ஆஸ்கார் அவர் வாங்கும்போதும் கூட அதை காலுக்கு நடுவில் வந்து அதை வச்சார். ஏன்னு சொன்னால் அதுக்கு மதிப்பு கொடுக்க அவர் தயாராக இல்லை. ஏன்னா அவருடைய நடிப்புக்கு ஆஸ்கார் விருது சேர்ந்த அந்த குழு வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் தொடர்ந்து அமெரிக்காவை விமர்சித்து அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் இருந்துச்சு. இதில் வந்து அவர் வில்லனிஷான ஒரு கேரக்டர் கிடையாதுன்னா கூட படத்தில் வர்ற அந்த மிலிட்ரி கேரக்டர் வந்து அந்த வெள்ளை மீது ரொம்ப ரேசிசம் மீது மிக அதிகமான ஒரு வெறி உள்ள ஒரு ஆள். அவர் கற்பர்களை வந்து ஏற்று நிற்கணும், வெள்ளையனா இருக்கிறது தான் ஒரு மரியாதைக்குரிய விஷயம் அப்படின்னு இருக்கு அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்களே சில வெள்ளையர்கள். அந்த ஒரு இதை சேர்ந்தவர், கேங்கை சேர்ந்தவர் இவர். இங்கே எப்படி ஜாதியை பிடிச்சிட்டு நம்ம ஊரில் தொங்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி அங்கே வந்து நிறத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருப்பாங்க. அந்த வெள்ளையர்கள் மட்டும்தான் உலகத்திலே தூய்மையானவர்கள். மற்ற நேரத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு தூய்மையானவர்கள் கிடையாது, புனிதமானவர்கள் கிடையாதுங்கிற மாதிரி. ஸோ அதனால வந்து அவங்க அதை பேஸ் பண்ணி அந்த மிலிட்ரி மேன் வந்து இருப்பார். அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த படத்தில் நிறையா செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சரி, பொலிட்டிக்கல் ரீதியாகவும் சரி இந்த படம் வந்து நிறைய விஷயங்களை பேசுது. அதனால வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். Thank you.